15 மீட்டர்ஸ் வந்து அதுல வந்து பெட் ப்ரொடெக்ஷன் வால்ல வந்து பிரேக் ஆயிருக்கிறதுனால நம்ம கிட்டத்தட்ட வந்து 1,70,000 கன அடி வந்து நமக்கு வந்துட்டு இருக்கு. கொள்ளிடம்ல மட்டும் பாத்தீங்கன்னா 1,35,000 கன அடி வந்துட்டு இருக்கு. அந்த உடஞ்ச பகுதியில வந்து மொத்த தண்ணியும் வந்திருக்கிறதுனால அதுக்கு அட்ஜசண்டா இருக்க இபி டவர் வந்து இப்ப சிங்க் ஆயிருக்கு. அது சிங்க் ஆனதுனால அந்த வயர் கனெக்ட் ஆயிருந்ததுனால பக்கத்துல இருக்க இபி டவர் வந்து சிங்க் ஆயிருக்கு. இப்ப கம்ப்ளீட்டா வந்து பவர் சப்ளை வந்து கட் பண்ணிட்டோம். ஆஸ் ஆஃப் now வந்து எந்த ஒரு இஷ்யூஸுமே கிடையாது. ஃபர்தரா வந்து எந்த ஒரு டவருமே வந்து சிங்க் ஆகாம பாத்துக்கலாம்.
சார், இப்ப இந்த ரெண்டு டவர் இல்லாம இந்த எதிர்புறம் இருக்க ஒரு டவர் வந்து கீழே விழுந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. அதை பாதுகாப்பு
இல்ல, இப்ப அதுதான் வந்து இபில பேசிட்டு இருக்கோம். ஒரே ஒரு லைன் மட்டும் வந்து அந்த டவர்ல இன்னும் கனெக்ட் ஆயிருக்கு. அது இன்னொரு ஹாஃப் அன் ஹவர்ல அதை கட் பண்ணிடுவாங்க. ஃபர்தரா எந்த ஒரு டவருக்கும் பாதிப்பு ஏற்படாத வண்ணம் நம்மளுடைய EB official, highways official, PWD officials, revenue officials எல்லாருமே வந்து இங்க முகாமிட்டு இருக்காங்க.
அது பக்கத்துலேயே ஏற்கனவே ஒரு தடவை கடந்த முறை வந்த வெள்ளத்துல வந்து இந்த கொள்ளிடம் நீரேற்ற ஒரு சின்ன பாலம் வந்து உடைஞ்சிருந்தது சார்.
ஆமா, இல்ல இது என்னன்னா வந்து கொள்ளிடம் வந்து விட்டு ஃபுல்லாவே இருந்தாலும் கூட அதோட நேச்சுரல் ஃப்ளோவே வந்து இந்த எந்த இடத்துல உடஞ்சிருக்கோ அதுதான் அதோடைய நேச்சுரல் ஃப்ளோ.
அதுக்கு ஏதாவது ஆபத்து இருக்கா? அது ஏதாவது சார் செட்டில் பண்றது
ஸோ மொத்த கன அடியுமே வந்து அந்த ஒரு பர்டிகுலர் வேல தான் வருது. அதுக்காக தான் அந்த பெட் ப்ரொடெக்ஷன் வாலே வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுது. அது அதிகப்படியான ஃப்ளோ வந்து ஒரே நேரத்துல வந்ததுனால, இது கிராஜுவலா வந்திருந்ததுன்னா வந்து அது ஒன்றும் இஷ்யூ ஆயிருக்காது. ஒரே நேரத்துல வந்ததுனால அந்த பெட் ப்ரொடெக்ஷன் வால் வந்து அஃபெக்ட் ஆயிருக்கு. இந்த இபி டவர் சங்கா இருந்தாலும் நம்ம பேக் எண்ட்ல வேற ஒரு டவர் மூலயமா வந்து நம்ம மக்களுக்கு வந்து பவர் சப்ளை கொடுத்துட்டு இருக்கோம். எந்த ஒரு இடத்துலயும் பவர் சப்ளை கட் ஆகல.
சார், இது எப்ப சார் சரி பண்றதுக்கான பணிகள் துவங்க ஆரம்பிக்கும்?
இல்ல, தண்ணி வடிஞ்சாதான் வந்து அந்த டவர் உள்ள போயிட்டு நம்ம சரி பண்ண முடியும். பட் இப்போதைக்கு வந்து அந்த மேல இருக்க ஒரு லைனை மட்டும் நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னா மற்ற டவர்ஸை நம்ம சேவ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
திருச்சி.
இந்த அரிச்சிட்டு போயிருக்கிறத வந்து இது தண்ணி வடிஞ்சாதான் அது எதனால அரிச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம என்ஷூர் பண்ண முடியும். நிச்சயமா வந்து இது அந்த ரெண்டு டவர் வந்து பாதிப்படைஞ்சிருக்கு. இந்த டவர் வந்து ஃபர்தரா நமக்கு வந்து அடுத்த டவருக்கு வந்து அது ஸ்ப்ரெட் ஆயிடக்கூடாது. அதுதான் இப்போதைக்கு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. மற்ற டவர்கள் அஃபெக்ட் ஆகாம இபி அபிஷியல்ஸ் அதை ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நிச்சயமா அது பாதுகாப்பான ஏற்பாடுகள் செய்யப்படும்.